பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. ரேல் பாபோ சே மகாத்தூர் பலா சந்தூர் அதினி கதுடபா. இந்த காலை வேளையில் கலந்து கொள்கிற ஜெபத்தில் கலந்து கொள்கிற உங்கள் மேலே ஒரு அக்கினி அபிஷேகத்தையும் புதிய எண்ணெயின் அபிஷேகத்தையும் ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தையும் ஒரு ஜெப ஆவியையும் இரட்டிப்பான அபிஷேகத்தையும் கர்த்தர் ஊற்றி உங்களை அனல் மூட்டி இந்த நாள் முழுவதும் ஒரு அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய், கர்த்தருக்கென்று சாட்சியாய் நிற்க கர்த்தர் கிருபை தருவாராக. யாருக்கெல்லாம் ஜெபிக்க முடியல, ஒரு ஜெப ஆவி இல்லைன்னு கேட்குறீங்களோ, இந்த ஜெபத்திலே கலந்து கொள்வது நிமித்தம் ஒரு விசேஷித்த ஜெப ஆவி கர்த்தர் கட்டளையிடுவாராக. ரே மகா ஷிபாகா தொல்பு ரேன் கபோ லபன் கனா துடபா சீ கதன கதுனி கதுன மந்தடா. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ண நாள், மகிழ்ந்து களிகூர கர்த்தர் கிருபை செய்வார். மெரேபோ ஷேக்கேல் அதுனாக்கா திடகல துரபலவா. சாத்தானுடைய தந்திரங்கள் உடைக்கப்படட்டும். ரீமா ஹத்து லகன் கரா. சத்துரு மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை கேன்சல் பண்ணுகிறேன். மேக்கேன்டோ ரபன் கனா தீடபலா சந்தூர் அதினி கதுரா. எல்லா வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை கர்த்தர் உடைத்தெறிவாராக. ரேபபோ ஷேகேபே ரெபெலோ கோ டெல்பெர் யாந்துரோ லான்கானா சங்கா தினி கதுனா கபல் கரா துரபலா ஷியாந்தரா. எல்லா சத்துருடைய தந்திரங்களை முறித்தெறிகிறார். வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை உடைக்கிறார். அந்தகார சக்திகளை முறிக்கிறார். விரோதமாக இருக்கிற அம்புகளை உடைத்தெறிகிறார். எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது. அர்க்கனா துர்கலபா சிவரா துனமா லேபபோ சென்டே ரதன்கென மௌத்தன்மனாக்கா லேபஹாசி கதனா காட்டுடோ பொரோகோபோ ரேபபோகோ டேபரோ சிபாக்கே டே கலகதன் மல்ப ரகதினி கமன் கரபோ சிபனா ஹல்பೆ ಟೆನ್ಮ ರಗದಿನ್ ಕರಾ ತುಡಬಾ ಲೀಬಲ ಕೋತಲ್ಬರ ಸಿಬಾಂದರಬೋ ಶಂತರ ರಿಬಾಂದರಬೋ ಶಿಖಿರಬಲದುಡ ರಿಬನ್ ಕೆರಬೆ ಶೆಟ್ಟೆ ಬೋಲ್ ಕುರಬ ಕಲ್ಕ ಮೆಲ್ಕೆ ಟೆಲ್ಬೆ ರದನ್ ಕೆನ ಮೌತಲ್ ಬರಾ ದಿಯಾಂತರ.
லாகுனி கமனா ஷகுதினி கமன்கனா ரீகந்து ரதனாக்கா துடபோ லகதன் மெனமேக்கே ரேபபோ சதுனி கதுன் கடா லதுடபா துடபா. இந்த நாளிலே கையிட்டு சேர காரியங்கள் ஜெயமாய் இருப்பதாக, வாசல்கள் திறக்கப்படுவதாக, அனாதி கதவுகள் திறப்பதாக, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளெல்லாம் இப்பொழுது உடைகிறதை பார்க்கிறேன். லெஹோகோ ஷேகே பகூர் கராபா திராக்கா துடா ஏல்பே நியாந்துனோ விசேஷித்த ஞானத்தை கொடுக்கிறார். லகுனா கமன் கராபோ ஷமனா தீபா துடபா விசேஷித்த அறிவையும் புத்தியின் ஆவி ஊற்றுகிறார். பெற்றுக்கொள் மகனே மகளே, இந்த நாளை நீ ஜெயமாய் முடிக்க, வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நிற்க, சாட்சியாய் வைக்க, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை கர்த்தர் செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் நிறைவேற, தேவன் தந்திருக்கிற வாக்குத்தத்தம் முடிய, தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்தே வைக்கவைகளை சுதந்தரிக்க கர்த்தர் இந்த நாளை நியமித்திருக்கிற தேவ கரம் உங்களுக்கு வெளிப்பட கர்த்தர் உங்க மேல அந்த அபிஷேகத்தை வைக்கிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. லேக்கனா துரமா சினாக்கா துரபா சிபாக்கா துரபா ரிபலபா சந்தூரபா ரிபாக்கா துடபா ரிபலபா சந்தே லேட்டன் குரபோ கபன் கரபா ஷிபாக்கா துடபா கத்திடா ரபலபா ஷதுனி கதுன்மனமா சீமாந்தரா லென்கிரா ஹதுனா கடல் கெடபோ ரிபாங் கெடபோ ரிபாலபோக்கா லேகே ரேல்கோ கல் கடோ கடோ கடன் கெடபோ சே நெடேன் கனமா ரிமன் கோ டெல்ப ரபன்டோ ரபா சியாக்கா லிபந்தரெபோ சே கேபி கந்து ரபல் கரபா தியா கரபா ரிபலபா சன்டோ ரகன்கரா லான்குரா தீர்வனா ஹதுனி கதன்கரா எல்கே ரபனமா சீமாந்தரபலோடு பினா கல்போ லகதினியா கடகனா துடபோ சகனே கேன்கரபோ சிபாந்தரபா கத்துடோ ரேபப கொட்டல் கரபா ஹல்கனா தீக்கமனா ஹதுனி கமன் கரபோ எல்பரியம் துடபா சேக்கெனே ஹடுனா கல்கரா துடபலா சியாம் ரகதினி கதுன் கனமா சிபா கத்துடபா ரிபலே கேட்டேக்கோ கடன்கரா தீக்கன்கு ரகனேமா ருதன்மனமா. பெற்றுக்கொள் மகளே, தேவனுடைய அக்கினி புறப்பட்டு வருகிறது. உங்கள் அக்கினியை மாற்றுகிறார், அக்கினி ஜுவாலியாய் மாற்றுகிறார், காற்றாய் மாற்றுகிறார், நெருப்பாய் மாற்றுகிறார். ஒரு அக்கினி உங்க மேல கட்டவிழ்க்கப்படட்டும், உங்கள் அக்கினியை மாற்றுகிறார். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு சுகம் உண்டாகட்டும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஒரு வல்லமை உண்டு. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஒரு அற்புதம் உண்டு. உங்கள் ஜெபத்தில் பிசாசு ஓடட்டும், உங்கள் ஜெபத்தில் வியாதி நீங்கட்டும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். மேல்மனை ஹந்தரபா ஷீமானமா துரபலபா கதுருபி கதுரபலபா கத்திரபலபரபரபா துரபல சிபன துரபன சந்தே ரகதினாக்கா டேமன ஹல்பரா தீகனகோ திருபி கே டே கல்பரா ஷியாம் தரபி கதுனா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த விசேஷித்த அபிஷேகத்தை. தானியேல் மேல் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மேல் கட்டவிழ்ப்பாராக. இந்த கால வேளையில ஜெபத்தில் கலந்து கொள்கிறவங்க மேல ஒரு அக்கினி பாயட்டும், ஒரு அக்கினி பாயட்டும். மலாக்கா துடபாக்கா டேக்கன் மராக்கா துரமனா சந்துடா ரீபலபா சந்து ரிபி கதுனி கதுன் கனா துடபா கபோ. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும். செத்த உறுப்புகள் உயிரடையட்டும், உலர்ந்த எலும்புகள் உயிரடையட்டும். ரேபா லதுனா கடலா தீக்கனா ஹண்டா ரகடா மேல்பே ரெகின் கனமா சீகா துரபா சிவாக்கா துரப லதினி கதுரபா. விரோதமாக இருக்கிற மந்திரங்கள் சூனியங்களை கத்தர் உடைக்கிறார். செய்வினை கட்டுகளை உடைக்கிறார். தேங்குலா ரபாக்கா நமாக்கா துடபா. இணைந்து ஜெபிக்கிறவங்க மேல ஒரு அக்கினி இறங்குது. ரம ஹாத்து லெஹெனே கேமரா ஷிபரபா துர்பி கபலா துடபா தீரகதன்கரா துடிபினா கெட்டெல்பரா துடபோக்கோ திடப. தூக்கத்தை தடை பண்ணுகிற ஆவிகள், பலவீனத்தை உண்டு பண்ணுகிற ஆவிகளை எரிக்கிறார். மாத்திரை மருந்து டேப்லெட் மெடிசன் டேப்லெட் என்று போட்டு மருத்துவமனை என்று அலைகழிக்கிற பொல்லாத சத்ருவின் கிரைகளை எரிக்கிறார். மாரா தூரபா ஷிடா லேகேமா சீபாக்கா தேகே மகதனா கண்கரா தீரக்கா துடபா திடக்கா துடபா தீடபா துடபா ரீதானமா ஷிடாக்கா துடபா லதிடிபிக்கா துடபா ரிபாந்தடபோ கோட்டே ஹெல்பெரி மாந்தோரமா நாசி அம்த ரகதினி கந்தரபா ரீமார்க்கரப லோடு திரும்பி ரகதிரிமினா கத்துடோ லேபரே கேட்டே பரோ கல்பரா தீக்கரா திராக்கோ துடபா ரிபலப சந்து லேமனமே கேட்டேன் மனமா கத்துடபா ரியந்தரே ஷிக்கரபா ரிபலப ಶಬನಮ ಕಟೆ ಬರಬೊಕ್ಕ ರಿಯಂತು ರಹುನೋ ಹೆಲ್ಬೆ ರೈಲ್ ಬಬಾಕು ರಹನ್ಕ ರಾಸಿ ರಾಕಾ ತುಡೋ ಹೆಡೆಬಿ ನಾಕ ಟೆಲ್ಬ ರದುನ ಕಲ್ಬರ ಲೂಕನ್ಕನ ತುರಮನ ಸಿಮಾಂತರಬ ರಿಬಂದರಬೋ ಶಿ ರಿಬಂದಲಬೋ ಶಿಬಾಕ ತುಡಬಲಬೋ ರಿಬಲಸೆಕ್ಕಿ ರಿಬಂತುರಬಲಬೋ ಕ ತಿಡಬಲಬ ಸಂತು ರಗನ್ಕನಮ ದಿಯಾಂತ ರಗದುನ ಎಡಬಾಕ ಟೇಕೋ ಮೆಲ್ಬೆರಿಯಾಂಟೆ ರಹನ್ಕರ ಸೆಕೆ ಮೆಲೈ ಕನಾನ್ ಕುನ ಮಾ ಸೀಮಾಕ ನಗುದಿನಿ ಕಂತು ಅಡನ್ ಕೆ ಬಾ ಸಿ ಹಂತು ರಬನ್ ಕೆ ಬಾ ಲೋಬನ್ ಕನಮ ಹಂತೆ ರಗುದುನ್ ಕೋ ರಹಸ್ಯಾಕ ಮರಕೋ ಟಗನ್ಕರಮಾನ ಸಿಯಂತರಬ ಮಗ ಮರಗತ್ವங்களை ரகசியங்களை மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிற ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் கண்களை கர்த்தர் இப்பொழுது திறக்கிறார். தரிசனங்களை காண்பிக்கும்படிக்கு உங்கள் கண்களை கழுகின் கண்களை மாற்றுகிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகனே. கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பாருங்கள். பார் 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 பார். கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பாருங்கள். இப்பொழுதே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். லோபரா கென்மே ரகுக்கா நேக்கமா ஹசிபா ஹம்தே ரகடே இடபனமா திடபலபா ஷிடிபிக்கா துடிபிடபோ. இணைந்து ஜெபிக்கிறவங்க மேல புதிய பாஷை ஊற்றுகிறார். பற்பல பாஷை ஊற்றுகிறார். நோமான பாஷைகளை ஊற்றுகிறார். தூதர்கள் பேசுகிற பாஷை ஊற்றுகிறார். ரிக்கா டெல்கே போக்கோ ரகதே கமன் குரவா ரீதன்மன சந்துரிபி கதுரவா. இன்னும் தேவனோடு கிட்டி நெருங்கி சேர்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் இப்பொழுது தருகிறார். லோ ரபா கா திடப ரபா ரியாந்த ரகதனமா ஷிபாலா கத்துடபா ரவனமா கத்துடபா ஹேல்பெரியாந்து ரகன்மெனே கடன் கரதுரபா சிக்கே லேபனா கண்டு ரகன் கரபா சீமன ஹந்து ரகலா தீரபன் கனமா சந்து ரகனே மடன் கூரபல் கரபா சம்துரிபி கதுரபா கிடபன சந்துரகலா லேக்கனமா சந்து ரிபினா கத்துடபலபரபா. எல்லா சிறை இருப்புகளை கர்த்தர் மாற்றுகிறார். சிறை கம்பிகளை தகர்த்தெறிகிறார். சங்கிலிகளை கர்த்தர் அறுக்கிறார். கட்டுகளை கர்த்தர் உடைத்தெறிகிறார். ஒரு விடுதலை அக்கினியை கர்த்தர் போடுகிறார். மேக்கே டல்கோ பன்க மாக்கா திடாக்கா துடபாக்கா டேக்கரா ருக்கல்பரா சதுனி கதன்மனமா லேபமா ஹத்துர் பலபா ஷிபந்தரபா சதுனி கே டேக்கரா ரிபலப கன்குரபோ லேபரு கொய்ரபன்மனமா சதுனாக்கா திடபரபோ ரீகனா திடக்கோ டெல்பரவன்கரா லேக்கரன்கரமான சண்டே லகுடக்கா துடோ ரீபன கல்பனா துரபா லஹரிக்கா ருக்ககன் கரபாசி படோன்கரன் ஹந்த ரெஹனே ஹெரபினாக்கு ரபலக்கா திடபா. இந்த நாளில் புதிய காரியத்தை செய்கிறதை காண்பாய். இந்த நாளில் தடைகளை உடைத்து போடுகிறதை காண்பாய். இந்த நாளில் உனக்கு முன்னே போய் கோணலானகளை செவ்வியாக்குறதை காண்பாய். உனக்கு விரோதமாய் மனுஷிக வல்லமைகளை முறிக்கிறார். மனுஷனுடைய சதி ஆலோசனைகளை கர்த்தர் எரிக்கிறார். வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்வார். வேலையில்லாத பிள்ளைக்கு வாசலை திறக்கிறார். மலட்டு கர்ப்பத்தை கர்த்தர் உடைத்து திறக்கிறார். இந்த நாளுக்குண்டான அற்புதத்தை கர்த்தர் வைக்கிறார். மராக்கா டோ கபால் கரா சீக்கரா தூடபலா சந்தி ரகதினி கதுனா. உனக்கு முன்னே கர்த்தர் கோர்ட்டுக்கு போய் உனக்காய் வழக்காடுகிறார். உங்களுக்காய் பரிந்து பேசுகிறார். லோபரா சீக்கரபா துரபலா சிகாதன் கரபரபோ ரேபமமா ஷண்டே லகுடமா கத்துடப ரியம் ரகதன்ய கேதுரபா ரிபனமா சகதினி கதுனா லீகந்து ரகன் கேரமா சீபா கத்துரபா லபன் கரபா தியம் ரகதுனா ரிபபோ டேக்கரபல சந்து ரகலா திடாக்கா துடபா ரிபபோ கரமா நியா தர நகுனா கல்கரா துர்பெலே ஹெலபினா சகுதினி கதுனா ஹெலபினா ஹந்து ரகனமை கெரபிரி துரபலோ டிரபலபா சிடக்கா துடபா ரேபா கன் குரபன் கென் மா குரபல தியோ ஹெல்பின்யாந்த ரகதினி கந்துரமா எல்பனா சியாந்த ரகனே காமா ஹத்து டல் கரா திடே கன் குரபல்ல சியம்த ரதினி கதுனமா நீ மார்க்கரப லோடுதரன ஹண்டர ஹத்தரபினா சந்து ஹடபினா க துடபல கதியாந்து ரபலபா ரேகன் துரபல ஷம் துரபா. உலர்ந்த எலும்புகள் உயிர் அடையட்டும். ரேபல சந்து ரியாந்தரப வறண்ட நிலம் செழிப்பாய் மாறட்டும். Thank you Lord. வறண்ட நிலம் வயல்வெளியாய் மாறட்டும். வறண்ட நிலத்தை ஏதேன் தோட்டமாய் மாற்றுகிறார். ரீகோ ரகனா உங்கள் வீடு பெத்தேல், உங்கள் வீடு பெத்லகேம், உங்க வீடு யூதா, உங்க வீடு ரெகோபோத்தாய் கர்த்தர் மாற்றுகிறார். உங்க வீட்டுக்குள் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். வீட்டுக்குள்ள ஒலிவ எண்ணெய் வாசனை வீசும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். உங்க வீட்டுக்குள்ள அபிஷேக தைலத்தை ஊற்றுகிறார். உங்க மேல சிரசில் அந்த அபிஷேக தைலத்தை ஊற்றுகிறார். நீங்கள் பெற்ற அபிஷேகம் பெற்றவர்களாய் அல்ல, ஆயிரங்களையும் லட்சங்களையும் அபிஷேகம் பண்ணுகிற பாத்திரமாய் மாற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. ரீ கல்குரபா கத்துடபா கல்கனா துரபனா லேமமா சந்தி ரதன்கனேமோ சிபாக்கத்துரா ஹதினி கதன் கரபா ரீபந்தரபோ சந்துரிபி கதுரா ரிபலப சண்ட ரகன் கரப லஜந்துரபல சந்துரப லேபரோக்கோ ரெகன் கெரப சீக்கதன் கெரபோ சந்துரா ரேபபோக்கோ டெரபல சிகதன் கரப சந்துரு ரீபலப சகதினி கதுனமா லேகதனமா சந்துர பெலவக்கோ துரப ரதியனிக்கா துரப ரதினிக்கன்மரா சிபங்கரபோ லேபபோ கல்கா டல்கா ஹடனா ஹண்டே ரஹெடே ஹெடென் குரப சிஹந்தரபி ஹெடினா ஹந்துலஹனா ஹெடினமக்கா டிடமா நான்டுரக்கோ ஹெடினிமி ஷமன் குனுமின ஹந்தலம நாசி அந்தரஹெனே லியாங்கர லாங்கர தூசின மார்க்கர போடி அந்தர பலோது நிக்கந்துர பலப ரியந்தலலபோ ಶಿಬಕತ್ತಿಡೋ ರಿಬಲಬನ ಹಂತರಿಬಿನ ಕಟ್ಟಲ್ ಕುರಬನಮ ಸಂತುಡ ರೀ ಕಲ್ಬರ ಕಾಠೆ ಕನ್ಮರೋ ದಿಯಾಂತರಹೆಲೆ ಹೆಲೆನ್ ಮನ ಸಿಬೋಕೋ ತರಬ ಹರಿಣಿ ಕಂತುರ ಅರ್ಬಿನ ಶಬಿನ ಕರಬೋ ಲಬಿನಿ ಶಬಿನ್ ಕನೋ ಸಿಬಾಂದರೆ ಬೇಕೆ ಲಿಬಿನ್ ಕಾ ಸಿಬಾನ್ ಕೋನ ಹಂತ ಲಹನ್ ಕೊರೋ ಶಿಬನ್ ಕೊರ ಬಲ ಸಿ ಅಂತರೆ ಬೇಕೆ ಲೆಹನಮ ಶಬನ್ ಕರಬ ಸಿಬಾಕ ತಡುಗುನಿ ಕದುನಮ ತಡುನಿ ಕದುನ್ಕನ ಹದುನ್ಕನಮ ನಿಬಾಂದರ ಹೆತ್ತಿಡಬೋಕೋ ಬಡನ್ ಕೊರ ಬಲ ಸಂತು ರಬಲ್ ಬರಬ ಕತ್ತುಡಬ ರೈವಿನ್ ಕನ್ಮನ ಶಂತುರಬಲ ದಿಯಾಕರಬಲ ದುಡ. ரெட்டிப்பான அபிஷேகத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு எலியாவின் சால்வை எலிசாவின் மேல் விழுந்தது போல் உங்க மேல ஒரு ரெட்டிப்பான அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். லோரா காட்டே பரோக்கா டேல் பரா எடென் மேரோ சேக்கே படன் கமான் குரபல தியந்தரகனே ஹேல் குரபன் காசி பந்தரபோ சத்துருபி காத்தரா லாத்துரப கந்தரபி கதுரணம கதுலப கத்திரபரபோ. இணைந்து ஜெபிக்கிற உங்களுக்காக கர்த்தர் உருவின பட்டயத்தோடு தூதர்களை இறக்கி யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார், வழக்காடி கொண்டிருக்கிறார். நியாயமான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்படிக்கு உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிறார். இரபிக்கட்டோல் பரா சிஹாத்தரபினா கர்கரோ ஹடன் கெடபோ லெகன்மனமா சி கந்துரபா எல்பினி அந்துரகன் கெனமா ஸ்ரீகாடா லொகதன் கரபரபா. வெகு நாட்களாய் பூட்டப்பட்ட கதவுகள் திறக்குது. வெகு நாட்களாய் இருக்கிற லேண்ட் ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. வெகு நாட்களாய் இருக்கிற ப்ராப்பர்ட்டி இஷ்யூ சரிப்படுத்துகிறார். வெகு நாட்களாய் வர வேண்டிய கட்டவிழ்க்கிறார். வெகு நாட்களை கர்த்தர் கொண்டு வர வேண்டிய தடைகளை உடைத்து கர்த்தர் கொண்டு வருகிறார். வெகு நாட்களை வர வேண்டிய நியாயத்திற்கு ஒரு பதிலை கட்டளையிடுகிறார். நியாயத்தை பட்ட பகலை போல் நீதி சூரியனை போல விளங்க பண்ணுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த கிருபையும் அபிஷேகத்தையும். ரோடான் கனா தீடா காத்துடா ரீ கல் கரபா துருபி காத்துடபா. இப்பொழுது உங்கள் கரங்களில் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறதை பார்க்கிறேன். உங்கள் கைகளை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். தொட்டதெல்லாம் துளிர்கட்டும், நட்டதெல்லாம் செழிக்கட்டும். அந்த அக்கினியை கர்த்தர் போடுகிறார். ரீ கதன் கரா திடா காத்துடபா நேர்வேரே கேட்குரபல சண்டோ கடனமா கடனமா துடபல கதனி கதுனமா ரீபலபா சந்து ரிதன் கரவோ சந்துரிபி லாதுனி கதுன் கரபலோடுதிரப கத்திரோ ரீபலப சண்டு ரகதுனி ரகதனம கத்துடப ரியம்த லகன் கெரே லே கல்பரா தூர் கனமா ஷம்து லபன் கரப தியம்த ரகனே கடன் கரப தூடப கத்திடா எல்பி ரகன் கோ ரகன் கனா சீகா கல்பரா தூக்கன் கரபா லேகன்மனா சந்தூரிதுன் கெரபா சந்துரபா ரிபல சேக்கிர் யந்து ரஹின் கெரபோ ரகன் மலமாசி அந்தரா லோடன் கனமா ரதுனி கல்கொரபோ ஹரபினா கர்பலோ ரகல்பரா சி அந்தரா ரகந்தரபோ ஷிடாக்கா துடபரபா ரீகல்கர திரௌக்க திரேவி ரதன்மನೆ ಮಾತುರ ಬಹಂದ ರಗದನೆ ಲೇಬರ ಸಂತು ರಗತಿನಾಕ ತುಡಬಕ್ಕೋ ತುಡಕ್ಕ ತುಡಬಲ ದುನಿ ಕದುರನ ಹರ್ಬಿನಿ ಕದನ್ ಕರಬ ಲೇಮ ಹತ್ತಲುರೋ ಶ್ಯಾಂತ ರಗದನ್ ಕೆಡಕ್ಕೋ ತುರಬ ರೀಬಬಕ್ಕ ತುರಬ ಸಿಬಂತರ ವಿಕೆಟೇಕೋ ಹಲ್ಬ ರದುನಿ ಕಬನ್ ಕರಬ ಸಂತರ ಲೇಮ ಮಮ ಹಂಟ ಲಗಡನ ಕತ್ತುರಬ ರೇದನ್ ಮರಬ ಶಂತುರಿಬಿ ರದುನಕ್ಕೆ ತೆಲ್ಕರಬೋ ಶಿಯಾಂತರ ಅಲ್ಬನ ದುರಾಕ ತುಡಬಿ ರಿವಿನ್ ಕೆರಬೋ ಶಗುದುನಿ ಕದುನಮ ಲೇಬಬೋ ಕಬೂರ ಹದುನ ಕರಲ ಕಾತುರಬ ತುಡಿಬಿಕ್ಕಬ. இந்த நாளில் உங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்ட தூதர்களை கர்த்தர் கட்டவிழ்ப்பார். உங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்ட தூதர்களை கொண்டு செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வார். நீங்கள் போய் முடியாத காரியத்திற்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி செய்கிறதை இந்த நாளில் உங்கள் கண்கள் அதிசயங்களை கண்டு சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை தருவாராக. லேராக்கா துடபா ஷிடாக்கா துடபில் அதுனி கதுனமா திரபல கதுனி துடபா. இந்த நாளை முடிக்கிறதற்குள் ஒரு சாட்சி உண்டாகட்டும். இந்த நாளை முடிக்கிறதற்குள் ஒரு அற்புதம் நடந்தேறி ஆகட்டும். இந்த நாளை முடிக்கிறதற்குள் ஒரு அதிசயத்தை காணட்டும். இந்த நாளை முடிக்கிறதற்குள் கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறதை உங்கள் கண்கள் கண்டு கைகள் சுதந்திரித்து நாவை சாட்சி சொல்லட்டும். அந்த அற்புதம் நடப்பதாக. ரேகா டல்கா தடனா கதுனி கதுனமா கதர்பலா சியாந்தரவா லேபரோ சேக்கினி ஹந்து ரபலபா சியாந்தர துனி கதுரபா ரீபபா டைல் கரபா லோடன் கனவா சந்தே ரகதினி காத்துடோ லேரவன் கோ சிவந்தரபா சந்துருவி கதுரபா ரீபலப செதனக்கே திடபுரு கத்துரோ லேபர கட்டோ கடன்கரா திடஹத்தே ரகதனே மரேன் கமா சிமான் குர பைக்கே டல்கு பகன் கபக்கத்துடா லெகன் கெமா சிவாந்துரவி சந்துருவி லீகன் சி கன்சு கதன் கிரஹந்துரவி லீமார்கரபலோடுதிருவி கதுரனமார்கரப சிவாந்தரபக்கா ஹரபன கட்டே கரபோ லேபர சியந்தர கதுனெக்கே டோல்பர பந்தர வீக்கதுரா ரிபலபோ சந்துரகன்யா திடபலபோ கத்துடபா ரிபல ஹசியாந்துரபோ கரபல தியாக்கரபல துருவி ரிபல ஷியாத்தரப கத்துடபா லேடன் கரமன சந்தூர் அதனி கதுனமான் டரபல உடுதிருபி ரிபந்துரபல கத்துடபா. கேன்சர் கட்டிகள் மறைகிறது. தைக்குலோட ஆர்த்ரைட்டிஸ் முறிக்கப்படுகிறது. யூட்ரஸில் இருக்கிற நீர்க்கட்டிகள் மறைந்து போகிறது. கேன்சர் வியாதியை கர்த்தர் சுகமாக்குறார். எல்லா ஆர்த்ரைட்டிஸ் எரிக்கிறார். எல்லா ஒற்றை தலை படபடிப்பை உடை உடைக்கிறார். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் இந்த நேரத்தில் கர்த்தர் சுகத்தை கொடுக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே. அதுனி கதரபலா சியந்தரப ரோதுன்மினி கத்துடபா ரிபபப கத்துடபோ ரிபலே கேட்டேபரா ஹதுன் மரபா ஹல்கா டல்கு ரகதனி கன்குரபா சியந்தரா நேமார் கரதுனி கதுனமங் கந்துடப லௌடுதிருபி லீபரோ சந்துரபலபா சந்துரிகதனி கேத்துடபோ லீபபா கத்துடபா சந்து ரகனா ஹர்பினி அங்கடல் கொரபா சியந்த ரகதன் கேபராஷி பரன்கோ சிபந்தரபி கத்துரபோ ஹெல்பெரே கதன் கெரபோ சியந்தரபா லேபரா ஹந்திரிபின கதுரலபோ சதனம கத்துடப ரியந்தரே ஹல்பரா கோ டல்க டகன்கனா லீ கதுனி கதன் கரப சந்துரபா. இயற்கை கப்பாற்பட்ட வல்லமை, இயற்கை கப்பாற்பட்ட அபிஷேகம் இப்பொழுது கட்டவிழ்க்கப்படுகிறது. வானம் திறக்கப்பட்டாயிற்று. ஹார்ட் ப்ராப்ளத்தை கர்த்தர் சுகமாக்கி கொண்டிருக்கிறார். எல்லா படபடப்பையும் எல்லா நெஞ்சு வலியும் மாறி போகிறது. ரிபிலா ஹத்து ரிபி கதுரபா. ஸ்கின்ல இருக்கிற ப்ராப்ளத்தை கர்த்தர் சுகமாக்குறார். எரிபிக்கான் டொல்கர துனமக்கா துடபலபா. ஆறாயிரத்து ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த வியாதி என்று சொல்லப்பட்ட அந்த வியாதியை அக்கினில போட்டு எரிக்கிறார். ரிகாலா துடபலா சீடாக்கா துடபா நதினி கதுனமா சந்து ரிபி கபல் கரபல் அதுடபா திடக்கா துடபா. கலந்து கொள்ளுகிற உங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார். கலந்து கொள்ளுகிறவங்க மேல அக்கினியை போடுகிறார். ரகலா காத்துடா ரெபிலா சேக்கேனமா ருக்கன் கரபா சிபாந்தரபா ஷதுனி கதன் கடா லதுடா கே டேக்கரபோ ரிபாலபா இடபல தியந்த ரதுனமா சிபாக்கா துரபலபா கத்திடாக்கர பலோக்க ரபினியம் தரபா லேனமா சேக்கினா ஹத்துன் மனா கடாங் கடா லதுடிக்கபா ரிபலப சந்துரிபி அந்த ரபிக்கா துடபல பரபா ஷதுரின கத்துரபல பரியந்தரபல உடுதிரிபி கதுனமனா லோரபன சதுனி கதுன் கரா ஷன்கோ பஹா சிக்கேட்டே மெலன் குரபோ சந்தூரகன் மனா கமன் குரபா ரீகமன் கா சீமந்தல் பனோகோ திடபே லேன் மனா சந்தூரகன் கெரபா சந்துடா லே ஹதன் கரா தியா குரபோ சிபா தேரபோ கத்துரபலோ கே டெல் கரபா ராக்கன் குனமா சக்கன் கர ஹந்துரிபி லேட்டன் குரபன் கரபோ சியந்த ரெகனே கெடகலா துடபா லெகனேனமா சிடனா துடனமாங் கரபலோடுதனா லீமாந்தரபலோ சீமாந்தரப ஹஷிக்கரோ ரகதினி கதுல் கரப சந்தரபலோடுதரபா லீடமன் கெரமன் கரப சியந்த லகதன் கெடபா கொத்துடா திடா கத்துடவே கேட்டே கபல் கப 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 ரதுனி கமன் கரா லேமமா சந்து லதுனி கபன் கரப லதுடபரபா. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். ஒரு விசேஷித்த வல்லமை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். லக்குத்தன்பல சந்துர் யந்த லெஹென கேட்டல் குரபா ரிபமமா சந்துடபின் கரபல சந்துடா நீமார் கரபல் ஓடுதரனா ஹந்தரபி கதுரபா ரிபலப ஷபரப கத்துரபா ரிபலபு ஷியந்தர லதுரிபிரா கத்துரபல ஓடுதர மன் கரபல துரிபி கத்துரபல பரபா கத்துரபல தியங்கரபல ஓடுதர பரம கல்புரோ ஹந்தரபி கேட்டு கரபோ ரபன் கமான் கரா துடபை கேட்டே லோடபன் கமா சிபந்தரஹோ ஷிக்கவா லேஹோ ஷனாக்கா துரஹந்தரபி கதுனமா லேபினி கந்துரிபி கதுனா. இந்த நாளுக்குண்டான பாதுகாப்பை கட்டளையிடுகிறார். இந்த நாளுக்குண்டான பாதுகாப்பை கட்டளையிடுகிறார். சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை உடைக்கிறார். ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகிறது. டெத் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகிறது. விபத்தையும் விக்கினத்தையும் உண்டாக்க நினைக்கிற சாத்தானுடைய கைகளை உடைத்தெறிகிறார். லேமா காட்டோ கவன் கரபா செய் அடன் கமன் குடபக்கா துடவின் டே ரகன் குரபலா சண்டே லவுடக தீன் கந்துனகதன் கினிமி சந்துரா. உங்க மேல ஒரு ஜெப ஆவி ஊற்றுகிறார். பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபை கர்த்தர் கொடுக்கிறார். ரிபுலோ சேக்கினி ஹந்துரா. ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சிக்குள்ள கொண்டு வருகிறார். பெற்றுக்கொள் ரபலா கத்துடபா. Don't be quiet, my brother and sister. Open your mouth and pray in tongues. The Lord wants to release a special anointing upon you. Relamana sikatturabala santudibikabaraba. Open your mouth widely. The Lord wants to release a special anointing upon you. The Lord wants to show His visions. Get ready to see the God's vision right now. Meremena ke sekanturabala siakara. Adan kinama sibakoto. Mere hentu rahan kinama sibalkaro. Lalkara turibike tekawala khauradana katuraba. Whatever doors have shut in front of you, right now the Lord is going to open the door today. You're going to see it and you're going to share the testimony, glorify His name before end of this day in the name of Jesus. Balakate Adan Kuma Sika Baran Kalal Kara Tudabe Kete Baro Siantara. Lord is releasing His peace in your home. The Lord is releasing His joy in your home. Whatever the distraction, disturbances that Satan brought inside your home, I break it, I rebuke it in Jesus' name. I can see an angel is coming down. Sprinkle the blood of Christ in door gates and windows right now. The Lord is releasing His peace and healing. Receive it, my brother and sister. Receive it, my daughter and son. Le kaman kuraba sida katudo. Hadan kema rau kabal kaba. Tudan kanama si kanturadan kerebalako. Edemena kotirabele shanturaba. Thank you, Lord. God is going before you, changing all the crooked path into straight. He is fighting for you. Whatever your blessings you need to receive it, you will receive it double in Jesus' mighty name. You'll restore it back double in Jesus' mighty name. God is fighting against the work of devil and bring the blessings unto you. Whatever the blessing that Satan has holded your blessings, he's, he's breaking his hand and releasing the blessings upon you. Take it, receive it in Jesus' mighty name. Lako manka telke masi kotal karasi antere verenko basi kantu dagan kalabora dan karaba tudaban kanama sibol lako maran kaman kuraba sidan kada lodakanti ragdini kadun karaba siyetere kobara berkinama shibaka tudaba. You're going to buy the new blessings in this day. The Lord is going to release the new blessings today right now. Lehatura Arankama sikatudabo lebama sibandalabo kana kankana dudabakka telkara dudakka ledana kadana kadana.
Kada Lagura Kabar Karola Bariam Terrebeke Tuantoro. You're going not going to borrow any money today. You're going to clear all the debt right now in the Jesus name. God is going to bring the deliverance in your family, in your finance. God is going to bring the deliverance in your family. You are going to see the breakthrough in finance right now. Receive it, my brother and sister. Those who are searching for a job, the Lord is going to open the new door and is going to plant you into the right place in the name of Jesus. Elkena Sekoba, Ribaba Katudabila Duni Kanturaba. சித்தமான வரன் வரப்போகிறது, சித்தமான வாழ்க்கை அமைய போகிற நாள். லேடா கத்துடபினைக்கே கமன் கரபா சந்துடா லேபமா கந்து ரகனே கமான் குரோ ஹெடனமா சிடா கரபோர பல் கரபா தி அந்த ரகதனே. Thank you, Lord. Whatever document you're searching, you'll get it in Jesus' name. Whatever you lost it and you're searching, you will find it in Jesus' mighty name. Lobara Sikanama Raduni Kadulla Baraka Tudaba. காணாமல் போன விலையேற பெற்ற பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு கண்டெடுக்கிற பாக்கியத்தை கர்த்தர் உங்க தலைமையில வைக்கிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ள அந்த கிருபையை. பலவா சிடபலவா கடபலவா திடபலவா துடபலவா கத்திடபா ரீபலா சண்டூரகன் கனமா சந்துரபா ரீபமம கல்கரபோ ஷேக்கிரே ரெபெனாக்கோ டல்பரா தீதன் கரமன தந்துரா இடன் கிரபோ சந்தே டகன் கிரபலா துடபா ரீபபோ ஷே பரன்கோ பலா கட்டே கபல் குரபா சண்டே லோடன் கனமா சந்துடகன் கிடபோ ரிபந்தடப சிக்கடே லதுனி கதன் கரபல சந்துடபா நிரபினா கல்பரோ தியந்த ரதுனி கபலா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கட்டவிழ்க்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. இந்த அபிஷேகம் போதாது, இன்னும் கர்த்தர் ஊற்றுகிறார். லேரா ஹத்துரபா ஷிடாக்கா துரபலா ரேபமா ஹத்துன்மரப சந்துரிபி லிபந்தரபோ ஷேக்கரப கொத்துடப கட்டை கரா லடன் கடன் கடல் கரப கொத்திடப லக்கா லேடன் மரோசி வெண்டரே ஹத்துல் பராக்கிரோ திடன் கெடோ நீமான் கனமா சந்தே ரகதுனி கதன் கரபலா தீடவன் கோ சடன கத்துடபி கேட்டபா லோடன் கனமா சந்தூரிபி கபரபா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட குணமாக்கிற வல்லமை ஒவ்வொரு சிரசின் மேல் கட்டவிழ்க்கிறார். வியாதி நீங்கி போகிறது, பலவீனங்கள் மாறுகிறது, கட்டுகள் உடைக்கப்படுகிறது. விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே. ரோஹால்கா துடைபேரே ஷேக்கே அரன்கோ பலா காசியா லோட கந்தேரகதென்மராசியோ பரன் கமன் கரபல தியா துடப கட்டே கடனா தியாம் தரபல சேக்கே மரப கொத்துடபல சந்தூரிபி கபா ரீபன கத்துர்பல கத்துடபா லேரபனவ சந்துரிபிரி பலப கத்துடபல பரபா ரக்கன் கரா தியா கர லதுன் கெரபா சேக்கா லோடபன் கமன் கரபோ சந்தூரிபி கபன் கரபா தீரகதி நீக்க துடபல தினீக்க மன்குல பலோதனம சந்தே திடபல சியந்தரபா திடமானியா காத்துடபலபோ கத்திட கத்துடபரபா. நீர் அப்படியா இந்த நாளை ஜெயமாய் முடிக்க வைக்கிறீர், சாட்சியை முடிக்க வைக்கிறீர். இந்த நாள் முடிந்து திரும்பி வீட்டுக்கு வந்து தலையணையிலே தலை சாய்த்து படுக்கிறதற்குள் பெரிய சாட்சியை பகிர்ந்து கொள்வாய் மகனே, மகளே.
பெற்றுக்கொள்ள சீடா. அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். ருக்கபால் கபோர் யம்தரெபெக்கே லோடனா கத்துடபா. அனல் முட்டுகிறார், அனல் முட்டுகிறார், அனல் முட்டுகிறார். அக்கினியாய் மாற்றுகிறார். ரீலே கானா துரபலா சி அடன் காத்துடபலா சந்தேர கதுனமா காத்துடபா ரேப மம சந்தூர் யம் தலபல கத்துடபல பதியந்தரே லே மம ஷேகேர் யந்தூரகன் கேரபல துடபா. Amen, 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 amen. God bless you. God bless you all. Amen. Bless you all. Amen. Bless you all. Amen.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed